ஆன்மீக அன்பர்களுக்கு அன்பான வணக்கம். நமசிவாய வாழ்க, நாதன் தாழ்வாழ்க. ஓம் நமோ நாராயணாய. இன்று margazhi 4ஆம் நாள். திருவெம்பாவை மற்றும் திருப்பாவையின் 4வது பாடலையும் அதற்கான விளக்கத்தையும் இந்த பதிவில் பார்ப்போம். திருவெம்பாவை பாடல் 4. ஒன்னித்திலநகையாய் இன்னம் புலர்ந்தின்றோ வண்ணக் கிளிமொழியார் எல்லாரும் வந்தாரோ, எண்ணிக் கொடுள்ளவா சொல்லுகோம் அவ்வளவும் கண்ணைத் துயின்றவமே காலத்தை போக்காதே. விண்ணுக்கொரு மருந்தை வேத விழுபொருளை கண்ணுக்கினியானை பாடிக் கசிந்துள்ளம் உள்நெக்கு நின்றுருக யாம் மாட்டோம் நீயே வந்து எண்ணிக் குறையில் துயிலேலோர் எம்பாவாய். சென்ற பாடலில் புதிய அடியார்களின் சிறுமையை போக்கி அவர்களை ஆட்கொள்ளும் சிறப்பினை உணர்த்திய மணிவாசகப் பெருமான் ஒன்னித்திலநகையாய் எனத் தொடங்கும் இத்திருப்பாடலில் வாழ்நாளை வீணாக்காது நமக்கெல்லாம் இனியவனாக விளங்கும் சிவபெருமானை பாடி உய்வு நெறி எய்த வேண்டும் என அறிவுறுத்துகிறார். இந்த பாடலிலும் உறங்கிக் கொண்டிருக்கும் கன்னியரை எழுப்புவது போலவே அமைந்துள்ளது. ஒன்னித்திலநகையாய், அதாவது ஒளி வீசும் முத்துக்களைப் போன்ற பற்களை உடைய பெண்ணே, இன்னும் உனக்கு பொழுது விடியவில்லையா என்று சற்று கடுமையாக கேட்கின்றனர். இன்னம் புலர்ந்தின்றோ, இன்னுமா உனக்கு விடியவில்லை என்று கேட்க, அதற்கு உள்ளிருக்கும் பெண் கிளி போல கொஞ்சி கொஞ்சி பேசும் கன்னியர் எல்லோரும் வந்துவிட்டார்களா என்று கேட்கிறாள். இதனை வண்ண கிளிமொழியார் எல்லாரும் வந்தாரோ என்கிறார் மணிவாசகர். சிறந்த சொற்களை சிறந்த இடத்தில் சிறந்த முறையில் அடுக்குவது சிறந்த கவிதை. ஒன்னித்திலநகையாய் முதல் வண்ணக் கிளிமொழியாள் வரை எவ்வளவு அழகாக சொற்களை வடித்திருக்கிறார். எல்லாரும் என்பதால் முன்னமே அப்பெண்கள் அதை பற்றி கலந்து பேசி இத்தனை பேர் விடியற்காலையில் நீராட வரவேண்டும் என்று அவர்கள் பேசிக்கொண்டது புலனாகிறது. அதற்கு வெளியில் இருக்கும் பெண்களோ, இவள் நம்மிடம் கேள்வி கேட்டு காலத்தை வீணாக்குகிறாள் என்பதை அறிந்து கொண்டு உடனே அவர்கள், நாங்கள் எத்தனை பேர் வந்திருக்கிறோம் என்பதை கணக்கெடுத்து பின்னர் அறிவிப்போம், அதுவரை நீ உறங்கி காலத்தை கழிக்காதே என்கின்றனர். அடுத்து இறைவன் எப்படிப்பட்டவர் என்பதை அவளுக்கு உணர்த்த முற்படுகின்றனர். விண்ணுக்கொரு மருந்தை வேத விழுபொருளை கண்ணுக்கினியானை பாடிக் கசிந்துள்ளம். இறைவன் எப்படிப்பட்டவர்? விண்ணுலக தேவர்களுக்கெல்லாம் மருந்து போல இருப்பவன், வேதங்களுக்கெல்லாம் மேலான பொருளாய் விளங்குபவன், காண்பவர் கண்களுக்கு இனிமை பயக்குபவன். அப்படிப்பட்ட நம் சிவபெருமானை பாடி நம் உள்ளம் நெக்கு நெக்காக கசிந்து உருகி நிற்க வேண்டும். இப்போது நாம் செய்ய வேண்டிய செயல் அது மட்டும்தான் என்றனர் வெளியில் இருந்த கன்னியர். மேலும் அவர்கள், முன்னமே நாங்கள் உன்னிடம் சொன்னபடி இங்கு வந்திருப்பவரை கணக்கிட்டு சொல்ல மாட்டோம். நீயே படுக்கையில் இருந்து எழுந்து வந்து பார்த்துக்கொள். அப்படி யாராவது வராமல் இருந்தால் நீ மறுபடியும் சென்று உறங்கிக்கொள் என்றனர். மாயையில் சிக்கிக்கொண்ட மனம் சோம்பலில் தொடர வேண்டி எல்லா வகையான முயற்சிகளையும் மேற்கொள்ளும். அதனை அதன் போக்கில் விடாமல் இறைவனை நோக்கி திருப்ப வேண்டும் என்கிறார் மணிவாசகப் பெருமான். அடுத்து திருப்பாவை பாசுரம் 4. ஆழி மழைக்கண்ணா ஒன்று நீ கைகரவேல் ஆழியுள் புக்கு முகர்ந்து கொடு ஆர்த்தேரி ஊழி முதல்வன் உருவம் போல் மெய்கருத்து பாழியன் தோளுடை பத்மநாபன் கையில் ஆழி போல் மின்னி வலம்புரி போல் நின்றதிர்ந்து தாழாதே சாரங்கம் உதைத்த சரமழை போல் வாழ உலகினில் பெய்திடாய் நாங்களும் margazhi நீராட மகிழ்ந்தேலோரெம்பாவாய். இந்த பாசுரத்தில் மழைத்தேவன் எப்படி மழையை பொழிய வேண்டும் என்று சொல்ல வருகிறார். ஆழி மழைக்கண்ணா, அதாவது மழைக்கு உரிய தேவனே, நீ முதலில் சமுத்திரத்திற்குச் செல். அங்கே கரைகளில் கால் நனைப்பது போலல்லாமல் ஆழமாகச் செல். அங்கே நீ எவ்வளவு நீரை குடித்து கருப்பாக மாற முடியுமோ மாறு. அது எப்படிப்பட்ட கருப்பு தெரியுமா?
ஊழிக்காலம் முதற்கொண்டு இருக்கும் அந்த கார்மேக கண்ணனைப் போல் மாறு. மேலும் அவன் திருமேனி போல் மாறினால் மட்டும் போதாது, அவனின் பராக்கிரமங்களும் வேண்டும். அது எப்படி தெரியுமா? அந்த பத்மநாபனின் கையில் இருக்கும் இணையற்ற சக்கராயுதத்தைப் போல் மின்ன வேண்டும். அதனால் உருவாகும் இடி சாமானிய இடியாக இருக்கக்கூடாது. பாரத போரில் பகைவர்களை நடுங்க வைத்த பாஞ்சன்யத்தைப் போல் முழங்க வேண்டும். மேலும் அக்கோதண்டராமனின் தாழாத சாரங்கத்தில் இருந்து இடைவிடாது பொழியும் சரமழை போல் நீ பொழிய வேண்டும் என்று மழை தேவனுக்கு உணர்த்துவது போல் இப்பாடல் அமைந்துள்ளது. இந்த பாடல் மழை வேண்டி பாடும் பாசுரம். இதைத் தொடர்ந்து 108 முறை அனைவரும் கூடி பாட நிச்சயம் மழை வரும். இப்படி இயற்கையோடு இணைந்து அறிவுடனும் ஞானத்துடனும் வாழ்ந்த பெண் கோதை. அவரின் அறிவுத்திறன் திருப்பாவை பாசுரங்கள் மூலம் நமக்கு தெளிவாகிறது. அதனை ஆழமாக படித்து நாமும் நமக்கான இறைப்பாதையின் அடிகளை எடுத்து வைப்போம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.